இருபத்தி ஐந்து பாகைசியில் இருக்கும் ஒரு சோடியம் அசிட்டேட் நீர்க்கரைசல் வழங்கப்பட்டுள்ளது. ஓகே, இது ஒரு உப்பு கரைசல். நீர் ஊடகத்தில் சோடியம் அசிட்டேட்டின் நீர்ப்பகுப்பிற்கான சமநிலை தாக்கத்தை எழுதுக. ஓகே, சோடியம் அசிட்டேட் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு அடுத்து அசிட்டிக் அமிலம், இது மாதிரி இரண்டு அமில காரத்தை கலந்து தயாரிக்கப்பட்ட ஒரு உப்பு. இந்த உப்பு கரைசல் வந்து முழுமையாக அயனாக்கம் அடையும். C H three C double O N A karaizal முதலாவது படியில் முழுமையாக அயனாக்கம் அடையும். அயனாக்கம் அடைந்து அசிட்டேட் அயன்களையும் C H three C double O minus அயன்களையும் அடுத்து என்ஏ பிளஸ் அயன்களையும் நீருக்கு விடுவிக்கும். ஓகே, அடுத்தது இதில் என்ஏ பிளஸ் வந்து மேலும் நீர் பகுப்புக்குட்படாது. ஆனால் அசிட்டேட் அயன்கள் மேலும் நீர் பகுப்புக்குட்படும். அசிட்டேட் அயன்கள் வந்து நீர் பகுப்புக்குட்படும். ஆகவே அந்த நீர் பகுப்பு தாக்கத்தை எழுதுவோம். C H three C double O minus karaizal. இது வந்து புரோட்டான் ஒன்றை எடுக்கலாம். நீரில் இருந்து ஹெச் பிளஸ் ஒன்றை ஏற்கும். ஆகவே ஹெச் டூ ஓலேருந்து ஹெச் பிளஸ் ஒன்றை ஏற்றா acetic acid C H three C W H aqueous solution. நீர் வந்து ஒரு ஹெச் பிளஸ் இழந்ததுக்கு பின்னால் ஓஹெச் மைனஸ் ஆக வெளியேற்றப்படும். ஓகே, இது மாதிரியான ஒரு சமநிலை காணப்படும். இதுதான் முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, மேலே ஒன்றில் சமநிலையின் சமநிலை மாறிலி கேஹெச்சிற்கான கோவையை எழுதுக. ஓகே, இந்த உப்புட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கான இந்த சமநிலைக்கான சமநிலை மாறிலிக்கான கோவை எழுதுவோம். இந்த இடத்துல சமநிலை மாறிலி வந்து கேஹெச்ன்னு தராங்க. கேஹெச்ன்னு சொல்றது வந்து ஹைட்ரோலிசிஸ் கன்ஸ்டன்ட் ஆஃப் அ சால்ட்னு சொல்லுவாங்க. ஹைட்ரோலிசிஸ் உப்புட நீர்ப்பகுப்புக்கான அந்த சமநிலை மாறிலி ஹெச் ஹைட்ரோலிசிஸ் கான்ஸ்டன்ட். இந்த உப்பு நீரோட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்படும். இந்த சமநிலைக்கான சமநிலை மாறிலி எழுதுவோம். Kh சமன் C H three C W H karaizal acetic அமில karaizal இன்டு ஓஹெச் மைனஸ் karaizal ஓவர் அசிட்டேட் அயன்கள் C H three C W minus aqueous solution. Okay, இதுதான் உப்புட நீர்ப்பகுப்புக்கான சமநிலைக்கான சமநிலை மாறிலி இந்த கோவை. ஓகே, அடுத்தது மூன்றாவது கேள்வி. இருபத்தி ஐந்து பாகைசியில் அசிட்டிக் ஆசிட் கரைசல் நீர் ஆகியவற்றின் கூட்டற்பிரிகை மாறிலிகள் முறையே கேஏ, கேஏன்னு சொன்னால் அமில கூட்டற்பிரிகை மாறிலி அசிட்ஸுக்கு யூஸ் பண்ணுவேன். கேபின்னு சொன்னால் காரத்துக்கு, மென்காரத்துக்கு. அதே மாதிரி கேஹெச்ன்னு சொல்கிற நேரம் உப்புக்களுக்கு பயன்படுத்துவாங்க. கேடபிள்யூ வந்து நீருக்கு, நீரை தன்னயனாக்கல் மாறிலி அல்லது கூட்டற்பிரிகை மாறிலின்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்கே கேஏ கேடபிள்யூவை பயன்படுத்தி இந்த கேஹெச்சுக்கான ஒரு கோவையை எடுக்க சொல்கிறாங்க. ஓகே, முதலாவது அசிட்டிக் அமிலத்தில் கேஏக்கான கோவையும் நீர்ட கேடபிள்யூக்கான கோவையும் எழுதி கொள்வாங்க. Okay, C H three C W H karaizal acetic acid karaizal plus நீர், இது ரெண்டும் நீர்ப்பாகுப்பு தாக்கத்துக்கு உட்பட்டு அசிட்டேட் அயன்களையும் C H three C W minus aqueous solution plus இது இழக்கிற H plus நீர் எடுத்து நீர் H three O plus மாறும். ஆகவே ஹைட்ரோனியம் அயன்கள் இது வரும். இதில் கேஏக்கான கோவை எப்படி எழுதுவீங்க? K A Saman acetate அயன்கள் C H three C W minus aqueous solution into H three O plus aqueous over acetic acid C H three C W H aqueous. அடுத்து நீருக்கு எழுதுவோம். H two O திரவம் சமநிலை H three O plus. இந்த இடத்துல இரண்டு நீர் மூலக்கூறுகள், ஒன்று H ப்ளஸ்ஸை இழக்கும், அடுத்தது இழந்த அந்த H ப்ளஸ்ஸை ஏற்கும். ஆக H three O plus aqueous solution, O H minus aqueous solution. Okay, இதுக்கு இந்த சமநிலைக்கு நாங்கள் K W apply பண்ணோம். K W Saman H three O plus aqueous solution into O H minus aqueous solution. Okay, இப்போ ரெண்டு சமன்பாடு இருக்குது. ஓகே, இந்த ரெண்டுக்கும் கேஹெச்சுக்கும் இடையிலான தொடர்பு ஒன்று எடுப்போம். ஓகே, இங்கே கேஏல காணப்படுற H three O ப்ளஸுக்கு பதிலாக இந்த K W O H சார்பாக அதை பிரதியிடுவோம். அதாவது இங்கே உள்ள H three O ப்ளஸுக்கு பதிலாக இந்த H three O plus போது எடுத்தீங்கன்னு சொன்னால் எப்படி வரும்? K W இன் கீழ் O H minus, அதை கொண்டு போய் இந்த இடத்துல பிரதியிட போகிறேன். ஆகவே K A Saman acetate அயன்களோட செறிவு C H three C W minus aqueous சொல்யூஷனோட செறிவு இன்டூ H three O ப்ளஸுக்கு பதிலாக கேடபிள்யூவின் கீழ் O H மைனஸ்ன்னு சொல்கிற அந்த சமன்பாட்டை கொண்டு போய் பிரதியிடுவேன். H three O plus aqueous. Okay, ஆகவே இந்த இடத்துல கேடபிள்யூவின் கீழ் O H minus கரைசலை பிரதியிடுறேன் இன்டூ இப்போ இந்த கே ஏ சமன்பாட்டில் அசிட்டேட்டை பிரதியிட்டுட்டா H three O ப்ளஸுக்கு பதிலாக K W O H minus பிரதியிட்டா இந்த அசட்டிக் ஆசிட்டை செறிவு அப்படியே கொண்டு வருவோம். C H three C W H கரைசலோட செறிவு. ஓகே, இப்போ பாருங்க, ஆல்ரெடி நாங்கள் கேஹெச்சுக்கான ஈக்குவேஷன் எடுத்து வச்சுக்கிறோம். Kh Saman acetic acid into O H minus over acetate. Okay, இந்த இடத்துல பாருங்க, O H minus into acetic ஆசிட்டை செறிவு அசிட்டேட். இங்கே இதை எதுக்கு சமன்னு சொன்னால் ஒன்றின் கீழ் கேஹெச்சுக்கு சமன், அப்படித்தானே? ஆகவே K A சமன் ஒன்றின் கீழ் Kh into K W. Okay, அதாவது Kh சமன் கேடபிள்யூவின் கீழ் K A. Okay, இதுதான் மூன்றாவது கேள்வி. அடுத்த கேள்வி நாலாவது, இருபத்தி ஐந்து பாகைசியில் கேஏக்கான பெருமானம் தெரியும், கேடபிள்யூக்கான பெருமானம் தரப்பட்டிருக்குது. ஆகவே Kh இன் பெருமானத்தை கணிக்க. ஓகே, ஆகவே எங்களுக்கு ஈக்குவேஷன் ஆல்ரெடி தெரியும். Kh சமன் கேடபிள்யூவின் கீழ் K A.
கேடபிள்யூக்கு பதிலாக ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய பதினாலு மோல் வர்க்கம் டெசிமீட்டர் மைனஸ் சிக்ஸ் பிரதியிடுறேன். ஓவர் கேஏக்கு பதிலாக ஒன்று தசம் எட்டு தர பத்தின் சய ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் mole decimetre minus three. Okay, இதை சுருக்கினீங்கன்னா ஐந்து தசம் ஐந்து ஆறு தர பத்தின் சய பத்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, இது தான் கேஹெச்சுக்கான பெருமானம். ஐந்தாவது கேள்வி, ஒரு சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் சோடியம் அசிடேட் உப்பு karaizhalin ஓர் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் பகுதி சைபர் தசம் ஒன்று பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் ஹெச்சிஎல் கரைசலுடன் நியமிப்பு செய்யப்பட்டது. சமவலு புள்ளி அடைவதற்கு தேவைப்படும் இந்த செறிவுடைய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை கனவளவு விஹெச்சிஎல் தான் கேள்வி. சமவலு புள்ளியில் karaizhalin pH பெருமானத்தை கணிக்க. ஓகே, ரெண்டு கொஸ்டின் இதில். முதலாவது இந்த தரப்பட்டிக்கிற கரைசலில் காணப்படுற உப்பு கரைசலை சோடியம் அசிட்டேட் உப்பை நூறு வீதம் நடுநிலை ஆக்குறதுக்கு தேவையான உப்பு கரைசலோட முழுமையாக தாக்கம் புரிய தேவையான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை கனவளவு என்னன்னு சொல்றது தான் கேள்வி. ஓகே, தாக்கத்தை எழுதிக்கொள்வோம். Sodium acetate C H three C O N A கரைசல் ப்ளஸ் ஹெச்சிஎல் கரைசல். இதுவும் வந்து அமிலக்கார தாக்கம். ஹெச்சிஎல் வந்து ஒன் அமில கரைசல், சோடியம் அசிட்டேட்னு சொல்கிறது மென்கார கரைசல். ஓகே, சோடியம் அசிட்டேட்னு சொல்கிற உப்பு வந்து சோடியம் ஹைட்ரோக்சைடு வன்காரத்தாலேயும் அசிட்டிக் ஆசிட் மென் அமிலத்தாலேயும் சேர்ந்து தயாரிக்கப்பட்ட ஒரு உப்பாகவே இந்த உப்பு கார இயல்பை காட்டும். சரி, ஆகவே இது ஒரு மென்கார கரைசல். இந்த சோடியம் அசிட்டேட் மென்காரமும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ஒன் அமிலமும் சேர்ந்து அமிலக்கார தாக்கம் நடுநிலையாக்கல் தாக்கத்துக்கு உட்படும். ஓகே, ஆகவே விளைவாக்கப்பட்டது acetic acid C H three C O H கரைசலும் plus sodium chloride N A C L கரைசலும் விளைவாக்கப்படும். ஓகே, இந்த இடத்துல முழுமையாக சோடியம் அசிட்டேட்டை நடுநிலையாக்குறதுக்கு தேவையான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை மூல கணிப்பாக உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒன் is to ஒன்னு சொல்கிற பீசுமானத்தில் நடைபெற தாக்கம். ஆகவே முதலாவது கரைசலில் காணப்படுற சோடியம் அசிட்டேட்டை மூலளவு கணிப்போம். ஆகவே N sodium acetate C H three C O N A Saman, இது செறிவு தெரியும் சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் இன்டூ கனவளவு வந்து இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னா ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல் சோடியம் அசிட்டேட் கரைசலுக்குள்ளே காணப்பட்டிருக்குது. ஆகவே இதோட தாக்கம் புரிய தேவையான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ட மூலளவும் ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல். ஆகவே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல் தாக்கம் புரிஞ்சிக்கும். ஓகே, மூல் தெரியும், சேர்க்கப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை செறிவு தெரியும் சொன்னால் அடுத்தது கனவளவு கணிப்போம். ஆகவே விஹெச்சிஎல் சமன் மூலின் கீழ் செறிவு. ஆகவே மூல் வந்து ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல் செறிவு வந்து தரப்பட்டிருக்குது சைபர் தசம் ஒன்று மோல் பர் டெசிமீட்டர் கணம், mole decimetre minus three. Okay, இது சுருக்கினீங்கன்னா கனவளவு வரும் இருபத்தி ஐந்து தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம், அதாவது இருபத்தி ஐந்து தசம் சைபர் சைபர் சென்டிமீட்டர் கணம். ஓகே, இவ்வளவு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இந்த கரைசலுக்குள்ளே சேர்க்கப்பட்டால் சமவலு புள்ளியை அடையும், முழுமையாக நடுநிலையாக்கம் நடைபெறும். அதாவது கரைசலுக்குள்ளே இதுவும் மீக்காது இதுவும் மீக்காது. விளைவு அசட்டிக் ஆசிடும் சோடியம் குளோரைடும் மாத்திரம் எஞ்சிக்கும். ஓகே, அடுத்த கேள்வி வந்து இந்த சமவலு புள்ளியில் pH என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, சமவலு புள்ளியில் ஆகவே கரைசலில் எஞ்சி காணப்பட்டது வந்து அசட்டிக் ஆசிட்னு பார்த்தோம், C H three C W H கரைசலும் அடுத்து சோடியம் குளோரைடும் எஞ்சி காணப்படும் N A C L aqueous சொல்யூஷனும். Okay, விளைவு கலவையிட மொத்த கனவளவு எவ்வளவு வைக்கும்? உங்களுக்கு தெரியும், சமவலு புள்ளி அடையணுமா இருந்தால் H C L இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் சேர்க்கணும்னு சொல்லி பார்த்தோம். இதில் இருபத்தஞ்சும் இதில் இருபத்தைந்தையும் சேர்த்திங்கன்னு சொன்னால் ஐம்பது சென்டிமீட்டர் கணம். ஆகவே விளைவு கலவையிட மொத்த கனவளவு ஐம்பது சென்டிமீட்டர் கணம். ஓகே, விளைவு கலவையில் காணப்படுற அசட்டிக் ஆசிட்டை செறிவு என்னது, சோடியம் குளோரைட்டை செறிவு என்னது? விளைவாக்கப்பட்ட அசட்டிக் ஆசிட்டை மூல அளவு எங்களுக்கு தெரியும் வேண்டாம். தாக்கம் புரிந்த சோடியம் அசிட்டேட்டை மூல் ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று. ஆகவே உருவாகிய அசட்டிக் ஆசிட்டை மூலும் ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல். ஓகே, அதை எழுதிக்கொள்வோம், ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல். சோடியம் குளோரைடும் ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல் உருவாகிக்கும். ஆனால் pH கணித்தல்ல வந்து சோடியம் குளோரைடு எந்த பாதிப்பையும் செலுத்துறது இல்லைண்டா. சோடியம் குளோரைடு என்ன செய்யும்? முழுமையாக அயனாக்கம் அடைந்த Na பிளஸையும் Cl minus அயன்களையும் கரைசலுக்கு விடுவிக்கும். இது ரெண்டும் நீர் பகுப்பு அடைஞ்சு OH மைனஸையோ H பிளஸையோ கரைசலுக்கு விடுவிக்க போகிறதோ அதை ஆல்டர் பண்ணுறது இல்லை. ஆகவே இங்கே பிஹெச்சை தீர்மானிக்கிறதுல செல்வாக்கு செலுத்துறது acetic acid. C H three C W H நீர் லைக்குது. ஆகவே கட்டாயம் இது என்ன செய்யும்? நீர் பகுப்பு அடையும். அசட்டிக் ஆசிட் நீரோட நீர் பகுப்பு தாக்கத்துக்கு உட்படும். இது H plus நீருக்கு விடுவிக்கும். நீர் வந்து விடுவிக்கப்பட்ட அந்த புரோட்டோனை எடுத்து H two O பிளஸாக கன்வெர்ட் ஆகும். ஆகவே C H three C W minus aqueous solution நீர் அந்த புரோட்டோன் எடுத்து H three O plus ஆக மாறும். ஓகே, இதுதான் தாக்கம். இங்கே ஆரம்ப செறிவை நான் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில் குறிக்கிறேன். பிரிகி அடைந்த அளவு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ, சமநிலை செறிவுகள் mole decimetre minus three. Okay okay mole தெரியும், அசட்டிக் ஆசிட் உருவாகிய மோல் தெரியும். அடுத்தது அசட்டிக் ஆசிட்டை செறிவை கணிச்சு கொள்வோம். செறிவை கணிக்கிறதுக்கு என்ன செய்வீங்க? இரண்டு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மோல் மூளை பிரிக்கணும் கனவளவால். ஓகே, இந்த மொத்த அசட்டிக் ஆசிட்டை மூலுமே காணப்படுறது ஐம்பது மில்லி லிட்டர் கரைசலுக்குள்ள. ஆகவே அதுக்குள்ள செறிவை கணிக்கணும்டா அந்த செறிவால் பிரிக்கணும். ஐம்பது தர பத்தின் சய மூணு டெசிமீட்டர் கணத்தால் பிரிங்க. ஆகவே அசட்டிக் ஆசிட்டை மூலளவு வருது சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, ஆகவே ஆரம்ப கரைசலில் காணப்படுற அசிட்டிக் ஆசிட் செறிவு சைபர் தசம் சைபர் ஐந்து. அந்த நேரம் கரைசலில் அசிட்டேட் அயன்களும் இல்லை, ஹைட்ரோனியம் அயன்களும் இல்லை. பிரிகி அடைந்த அளவு இது எக்ஸ் பிரிகி அடைஞ்சா அசிட்டேட் அயன்கள் எக்ஸ் உருவாகும், H two O plus X உருவாகும். ஆகவே விளைவு கலவையில் சமநிலையில் காணப்படுற அசிட்டிக் ஆசிட் செறிவு இவ்வளவு, அசிட்டேட் அயன்களோட செறிவு இவ்வளவு, H two O plus அயன்களோட செறிவு இவ்வளவு. ஓகே, அசட்டிக் ஆசிட் H two O ப்ளஸை விடுவிக்குது. இது ஒரு மென்னமில கரைசல். ஆகவே இந்த மென்னமில கரைசலோட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு நாங்கள் K A apply பண்ணுவோம். K A Saman acetate அயன்களோட செறிவு C H three C O minus aqueous solution into H three O plus aqueous solution over acetic acid aqueous solution. இப்போ நாங்கள் பெருமானங்களை சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். K A பெருமானம் தந்திருந்தாங்க one point eight into ten to the power minus five mole per decimeter cube. Acetate அயன்களோட செறிவு X, H two O plus அயன்களோட செறிவு X over acetate அயன்களோட செறிவு சைபர் தசம் சைபர் ஐந்து மைனஸ் எக்ஸ். ஓகே, இந்த இடத்துல ஒரு அசம்ஷன் ஒன்று எடுப்போம். அசட்டிக் ஆசிட் ஆரம்ப செறிவு, அதாவது சைபர் தசம் சைபர் ஐந்தோடு ஒப்பிட்ட நேரம் பகுதி பிரிகையினால் பிரிகை அடைந்து சென்ற அளவை புறக்கணிக்கலாம். ஆகவே சைபர் தசம் சைபர் ஐந்து மைனஸ் எக்ஸ் வந்து அண்ணளவாக சைபர் தசம் சைபர் ஐந்துக்கு சமன்னு எடுக்க போகிறோம். ஓகே, அந்த அசம்ஷன் எடுத்து சப்ஸ்டிடியூட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஆவே எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் சைபர் தசம் சைபர் ஐந்து, இதை சுருக்கினீங்கன்னா எக்ஸிட பெருமானம் வரும். எக்ஸ் சமன் ஒன்பது தசம் நாலு ஒன்பது தர பத்தின் சய நாலு மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வருது. ஓகே, ஆகவே அடுத்தது pH கணிப்போம். ஆகவே pH Saman minus log ten the H three O plus அயன்களோட செறிவின் கீழ் ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. ஆகவே இந்த பெருமானங்களை சப்ஸ்டிடியூட் பண்ணுங்க. சப்ஸ்டிடியூட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆன்சர் மூன்று தசம் சைபர் இரண்டு. இதுதான் சமவலு புள்ளியில் வச்சு pH. அடுத்த கேள்வி, மேலே ஐந்தில் உள்ள நியமிப்புக்கு பிஹெச்சிற்கு எதிர் H C L கனவளவு நியமிப்பு வலையை பரும்படியாக வரைக. ஓகே, கிராஃப் ஒன்று வரையுதுன்னு சொன்னால் அட்லீஸ்ட் மூன்று ஸ்டேஜஸில் pH எங்களுக்கு தெரிஞ்சிக்கணும். முதலாவது வந்து H C L கனவளவு பூஜ்ஜியமாய்க்கிற நேரம், அதாவது H C L சேர்க்கறதுக்கு முன்னால் இந்த உப்பு கரைசல்ட pH என்னன்னு சொல்கிற ஒரு ஐடியா ஈக்கணும். இது முதலாவது. இரண்டாவது வந்து சமவலு புள்ளியில் வச்சு pH என்னது, அதாவது முழுமையாக இந்த உப்பு கரைசலை நடுநிலையாக்கம் செய்யறதுக்கு, சரியாக பீசமானபடி நடுநிலையாக்கம் செய்யறதுக்கு எவ்வளவு H C L தேவை, அந்த டைம் pH என்னது. ஓகே, இதை பற்றி ஒரு ஐடியா தேவை, அதாவது சமவலு புள்ளியில் வச்சு. மூன்றாவது வந்து எக்ஸஸ் H C L இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்தை விட ஒரு கூடிய கனவளவில் பெறப்படுற பிஹெச்சை பற்றி ஒரு ஐடியா தேவை. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் கனம் ஹெச்சிஎல் சேர்த்ததுக்கு பின்னால் கரைசலோட பிஹெச்சை பிடிக்கும். ஓகே, இந்த மூன்று நிலைகள்லையும் pH விளைவு கலவையிட pH பற்றி ஒரு ஐடியா இருந்தால் கிராஃபை வரையலாம். இரண்டாவது புள்ளி ஆல்ரெடி நாங்கள் கணிச்சிட்டோம். சமாளு புள்ளியில் வச்சு pH அண்ணளவாக மூன்றுன்னு சொல்லி எடுக்கிறோம். pH அண்ணளவாக மூன்றுக்கு சமனான ஒரு பெருமானத்தை எடுக்கும். ஓகே, அடுத்த ஆரம்பத்தில் pH பிடிக்கும், இந்த இறுதியில் pH பிடிக்கும் சொல்லி பார்ப்போம். ஆரம்பத்தில் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சேர்க்கப்படுறதுக்கு முன்னால் இந்த உப்பு கரைசல்கிட்ட pH பிடிக்கும். இது ஒரு அமிலமா அல்லது காரமா? சோடியம் அசிட்டேட்டுன்னு சொல்கிறது நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம். சோடியம் ஹைட்ரோக்சைடு வன்காரத்தையும் அசிட்டிக் ஆசிட் மென் அமிலத்தையும் சேர்த்து கலந்து தயாரிக்கப்பட்ட ஒரு உப்பு கரைசல். ஆகவே இது கார இயல்பை காட்டும். ஆகவே காரம் சொல்கிறனால pH ஏழை விட கூட வைக்கணும். ஓகே, எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் ரஃபாக கால்குலேட் பண்ணுவேன். C H three C W N A முழுமையாக பிரிகை அடையும் பார்த்தோம். நூறு வீதம் அயனாக்கம் அடைந்து அசிட்டேட் அயன்களின் C H three C W minus aqueous plus N A plus aqueous சொல்யூஷனை விளைவாக்கும். ஓகே, என்ஏ பிளஸ் நீர்ப்பாகுப்புக்குட்படாது, ஆனால் விளைவாக்கப்பட்ட அசிட்டேட் அயன்கள் வந்து நீர்ப்பாகுப்புக்குட்படும். ஆகவே இது ஹெச் டூ ஓவோட சேர்ந்து நீர்ப்பாகுப்பு தாக்கத்துக்குட்பட்டு அசட்டிக் ஆசிட் கரைசலையும் அடுத்தது ஓஹெச் மைனஸ் கரைசலையும் விளைவாக்கும். ஆரம்ப செறிவு தராங்க சைபர் தசம் ஒன்று சைபர். ஆரம்பத்தில் இதுவும் இல்லை இதுவும் இல்லை. பிரிகை அடைந்த அளவு minus X plus X plus X. ஆகவே ஓகே, ஆகவே சமநிலையில் காணப்படுற அசிட்டேட் அயன்கள் இவ்வளவு, அசிட்டிக் ஆசிட் இவ்வளவு, ஓஹெச் மைனஸ் இவ்வளவுன்னு தெரியும். ஓகே, அடுத்தது இந்த ஆரம்ப கரைசலில் ஹெச்சிஎல் சேர்க்கறதுக்கு முன்னால் கரைசலில் பிஹெச்சை கணிக்கணுமா இருந்தால் இந்த ஓஹெச் மைனஸ் செறிவு எங்களுக்கு தெரியணும். ஆகவே நாங்கள் இந்த உப்பிட சமநிலைக்கு Kh சமன்பாட்டை பிரதியிட்டீங்கன்னு சொன்னால் அசட்டிக் ஆசிட் செறிவு இன்ட்டு ஓஹெச் மைனஸ் செறிவின் கீழ் அசிட்டேட்டுன்னு சொல்லி வரும். ஓகே, நான் இந்த இடத்துல பிரதியிட்டு காட்டுகிறேன். கேஹெச்ட பெருமானம் வந்து ஆல்ரெடி நாங்கள் கணிச்சோம். இது ரெண்டு டைம் செறிவுக்கு பதில் எக்ஸ் வர்க்கம் போட்டு இங்கே சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸ்ன்னு போட்டேன். ஓகே, அடுத்த அசம்ஷன் ஒன்று எடுத்து இந்த மைனஸ் எக்ஸை வந்து புறக்கணித்து இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் ஓகே, எக்ஸுக்கான பெருமானம் இவ்வளவு வரும். எக்ஸ பெருமானம் தெரிஞ்சால் அதுதான் ஓஹெச் மைனஸ் அயன்களுடையும் செறிவு. ஆகவே ஹைட்ராக்சைடு அயன்களோட செறிவு தெரியும். பிஓஹெச்சை கணிச்சு அதுலேருந்து பிஹெச்சை கணிச்சிக்கிறேன். இருபத்தி ஐந்து பாகை சியில் pH டைம் பிஓஹெச் டைம் பெருமானங்களோட கூட்டுத்தொகை வந்து பதினாலு. பிகேடபிள்யூட பெருமானம் பத்தின் பதினாலுன்னு தராங்க. இதுல இருந்து ஆரம்ப கரைசலோட pH தெரியும் எட்டு தசம் எட்டு ஏழு.
ஆகவே ஹெச்சிஎல் சேர்க்கப்பட்டதுக்கு முன்னால் உப்பு கரைசலோட pH வந்து எட்டு தசம் எட்டு ஏழு. இதையும் கண்டுட்டோம். சமவாழு புள்ளியில் pH ஏறத்தாழ மூன்று. அடுத்து வந்து ஹெச்சிஎல்ல கனவளவு ஐம்பது சென்டிமீட்டர் கனமாய்க்கிற நேரம் pH என்னது? ஹெச்சிஎல்லை படிப்படியாக சேர்த்துட்டு போகிறீங்க. சேர்க்குற நேரம் அமில இயல்பு கூடிட்டு போகும். கிட்டத்தட்ட pH வந்து ஒன்றை விட அதிகமாக இருக்கும். ஓகே, அதையும் நான் கணிச்சு காட்டுறேன். சோடியம் அசிட்டேட் கரைசலுக்கு ஹெச்சிஎல்லை சேர்த்துட்டு போகிறோம். சிஹெச்ஏ சிடபிள்யூ ஹெச்எம் என்ஏசிஎலும் விளைவாக்கப்படும். சோடியம் அசிட்டேட்டை மூலளவு நாங்கள் ஆல்ரெடி கணிச்சோம், ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல். ஓகே, இப்போ நாங்கள் பார்க்குறோம் ஹெச்சிஎல்ட சைவ தசம் ஒன்றுட ஐம்பது சென்டிமீட்டர் கணத்தை கலந்ததுக்கு பின்னால். ஓகே, ஆகவே ஹெச்சிஎல் சேர்க்கப்பட்ட அளவு ஐந்து தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூலைக்கும். சரியா? இப்போ விளைவாக்கப்பட்ட அசட்டிக் ஆசிட் ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல், ஹெச்சிஎல் எஞ்சுறது ரெண்டு தசம் அஞ்சு தர பத்தின் சயம் மூன்று மூல். இப்போ விளைவு கலவையில் சோடியம் அசிட்டேட் இல்லை, எஞ்சி காணப்பட்டது ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ரெண்டு தசம் அஞ்சு தர பத்தின் சயம் மூன்று மூலம், அசட்டிக் ஆசிட்டை ரெண்டு தசம் அஞ்சு தர பத்தின் சயம் மூன்று மூலம். ஓகே, இது ரெண்டுமே வந்து கரைசலுக்கு ஹெச் ப்ளஸை விடுவிக்கும். ஆனால் அசிட்டிக் ஆசிட் வந்து பகுதி பிரிகையின் மூலம் விடுவிக்கிற ஹெச் ப்ளஸ் செறிவோடு ஒப்பிட்ட நேரம் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வண்ணமிலம்ன்றனால அது நூறு வீதம் அயனாக்கம் அடைந்து கரைசலுக்கு விடுவிக்கிற ஹெச் ப்ளஸ் அயன்களோட செறிவு வந்து மிக மிக அதிகம். ஆகவே இந்த இடத்துல ஹெச்சிஎல்லால் வார ஹெச் ப்ளஸ் அயன்கள் தான் பிரதானமாக பிஹெச்சை தீர்மானிக்கும். ஓகே, ஆகவே ஹெச்சிஎல் முழுமையாக அயனாக்கம் அடையும், ஹெச் ப்ளஸ் அயன்களை விடுவிக்கும், ப்ளஸ் குளோரைடு அயன்களை விடுவிக்கும். ஓகே, இங்கே ஹெச்சிஎல் விளைவாக்கப்பட்ட மூலளவு எங்களுக்கு தெரியும் ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல். ஆகவே விளைவாக்கப்பட்ட ஹெச் ப்ளஸ் அயன்களும் ரெண்டு தசம் அஞ்சு தர பத்தின் சயம் மூன்று மூல். ஓகே, மூல் தெரியும். அடுத்தது கனவளவு. கனவளவு தெரியும் சொன்னால் என்ன செய்யலாம்? செறிவாக கணிக்கலாம். ஆகவே விளைவு கலவையில் காணப்பட்ட ஹெச் ப்ளஸ் அயன்களோட செறிவு ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூலின் கீழ் கனவளவு எவ்வளவு? சோடியம் அசிட்டேட்டு இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் ஆல்ரெடி காணப்பட்டுச்சு. சேர்க்கப்பட்ட ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டை கனவளவு ஐம்பது மில்லி லிட்டர். ஆகவே மொத்தமாக எழுபத்தி ஐந்து மில்லி லிட்டர் சேர்த்திக்கிறேன். தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம். இதால் சுருக்கினீங்கன்னு சொன்னால் செறிவு சைபர் தசம் சைபர் மூன்று மூன்று மோல் பர் டெசிமீட்டர் கணம் வரும். ஓகே, ஆகவே பிஹெச்சை கணிச்சிங்கன்னு சொன்னால் pH கிட்டத்தட்ட ஒன்று தசம் நாலு எட்டுன்னு சொல்லி வரும். ஓகே, இப்போ இந்த மூன்று சந்தர்ப்பங்கள்லையுமே எங்களுக்கு பிஹெச்சை பற்றி ஒரு ஐடியா இருக்குது. ஓகே, அடுத்து கிராஃபை வரைவாம். இதில் ஆரம்பத்தில் சோடியம் அசிட்டேட் கரைசல் வந்து ஒரு கார கரைசல்னு பார்த்தா pH வந்து கிட்டத்தட்ட எட்டு தசம் எட்டு ஏழு. ஓகே, இங்கே ரெண்டு ஆக்சிஸ் இருக்குது. இது பிஹெச்க்கான ஆக்சிஸ், பிஹெச்சுக்கு அலகில்ல. இங்கே சேர்க்கப்பட்ட ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் கனவளவோட எப்படி pH மாறுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் கனவளவு பூஜ்ஜியமாக இருக்கிற நேரம் கிட்டத்தட்ட கரைசல்ட pH வந்து எட்டு தசம் எட்டு ஏழுக்கு சமனாக இருந்துச்சு. ஓகே, மூலக்கரைசல் தொடர்ச்சியாக ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடை சேர்த்துட்டு போகிறீங்க, வண்ணமிலம் சேர்த்துட்டு போகிறனால கிராஃப் என்ன செய்யுது, pH குறைவான திசையை நோக்கி பயணிக்குது, கிராஃப் கீழே போகுது. ஓகே, அடுத்தது சமவலு புள்ளியில் வச்சு, சமவலு புள்ளின்னு சொன்னால் மொத்தமாக இந்த சோடியம் அசிட்டேட்டை முழுமையாக நடுநிலையாக்கம் செய்கிறதுக்கு தேவையான ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டை கனவளவு வந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணன்னு பார்த்தா, ஓகே, அந்த நேரம் கரைசல்ட pH வந்து கிட்டத்தட்ட மூன்றுக்கு சமனான ஒரு பெருமானம் சொல்லி பார்த்தோம். ஓகே, அடுத்தது ஐம்பது மில்லி லிட்டர் சேர்க்கிற நேரம் கிட்டத்தட்ட pH வந்து ஒன்றை அண்மிக்கும். ஓகே, ஐம்பது சென்டிமீட்டர் கிட்ட போன நேரம் ஒன்றை அண்மிக்கிற ஒரு பெருமானத்துக்கிட்ட வரும். ஓகே, இது மாதிரி ஷேப் உள்ள ஒரு கிராஃப் வந்து வரையணும், அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து சமவலு புள்ளிக்கு அருகில சடுதியான pH மாற்றம் ஒன்றை காட்டணும். அதாவது மிக குறுகிய ஒரு கனவளவுக்குள்ள பிஹெச்ல சடுதியான ஒரு பெரிய மாற்றம் உண்டு அவதானிக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு சென்டிமீட்டர் கணத்தையும் விட குறைவான கனவளவுக்குள்ள மிகப்பெரிய pH மாற்றம் உண்டு அவதானிக்கலாம். அவை கட்டாயம் சடுதியான pH மாற்றம் உண்டு காட்டணும். வன் அமில வன்கார, அடுத்தது வன் அமில மென்கார, அடுத்து மென் அமில வன்கார, இந்த மூன்று வித்தியாசமான நியமிப்புகளுக்கும் இந்த சடுதியான pH மாற்றம் உண்டை இனம் காணலாம். இந்த மூன்று நியமிப்புகளோடு தொடர்புடைய pH கணித்தலுக்கான டீட்டெயில் வீடியோஸ் நான் ஆல்ரெடி செஞ்சு போட்டிக்கிறேன். அது தேவையானவங்க லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணிக்கிறேன், அதை போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் ரைட் ஹேண்ட் கார்னர் மேலே கார்டு அப்பியர் ஆகும், அதை கிளிக் பண்ணி போகலாம். அடுத்த கேள்வி, இந்த நியமிப்புக்கு பொருத்தமான காட்டி, பொருத்தமான காட்டின்னு சொல்கிற நேரம் எங்களுக்கு மெத்தில் செம்மஞ்சள் எடுக்கலாம். கிட்டத்தட்ட மூணு தசம் ஒன்று நாலு தசம் நாலு pH வீச்சை கொண்ட ஒரு காட்டி. இதில் பிகேஐஎன் பெருமானம் வந்து மூன்று தசம் ஏழு. ஆகவே இந்த காட்டி மெத்தில் செம்மஞ்சள் காட்டிட முழு வீச்சும் இந்த நியமிப்பிட சடுதியான pH தாண்டலுக்குள்ள மேற்பொருந்தும். ஆகவே என்ன செய்யலாம், மெத்தில் செம்மஞ்சள் காட்டிய இந்த நியமிப்புக்கு பொருத்தமான ஒரு காட்டியாக பயன்படுத்தலாம். ஓகே, அடுத்த கேள்வி, ஒரு சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டருக்கான அசிட்டிக் ஆசிட் கரைசலை நீர் அமோனியா கரைசலுடன் நியமிப்பு செய்தல் ஏன் சாத்தியமன்று என்பதை விளக்குக. மென்னமிலம் உண்ட மென்காரத்தாலேயோ அல்லது மென்காரம் உண்ட மென்னமிலத்தாலேயோ நியமிப்பு செய்கிறது பொருத்தமில்லை. காரணம், இதுக்கு ஒரு முடிவு புள்ளி இனங்காண்றதுக்காக ஒரு காட்டியை பயன்படுத்த முடியாது. மென்னமில மென்கார நியமிப்புகளுக்கு காட்டியை பயன்படுத்த முடியாதுன்னு சொன்னால் காட்டி வந்து நிறம் மாற்றத்தை தராது. இந்த pH கிராஃபை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் pH அமில பிஹெச்சில் தொடங்கி கூடிட்டே போகுது. அதாவது கார pH ஒன்றுக்கு, அதாவது இங்கே ஒரு மென் அமிலத்தை வந்து மென் காரத்தால் நியமிப்பு செய்கிறாங்க.
இந்த நியமிப்பில் மற்ற மூன்று வகையான நியமிப்புகள் மாதிரியில் சடுதியான pH மாற்றம் ஒன்றை இனங்காண இயலாம். சமவலு புள்ளி இது. சமவலு புள்ளின்னு சொன்னால் அந்த மென்னமிலத்தில் மொத்த மூலமே மென்காரத்தால் நடுநிலையாக்கம் செய்யப்பட்ட அந்த சந்தர்ப்பம். அவை இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்கிட்ட என்ன செய்து மென்னமிலம் முழுமையாக மென்காரத்தால் நடுநிலையாக்கம் செய்யப்படுது. இந்த சமவலு புள்ளிக்கு அருகில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சடுதியான pH தாண்டல் இல்லை, ஒரு சடுதியான pH வீச்சு இல்லை. ஆகவே இதுக்குள்ளே கொண்டு போய் ஒரு காட்டிட pH வீச்சை மேற்பொருந்த செய்யலாம். ஆகவே எந்த விதமான காட்டியுமே மென்னமில மென்காரணி அமைப்புக்கு பயன்படுத்த இயலாம். காட்டி பயன்படுத்த இயலான்னு சொன்னால் நிறமாற்றம் இல்லை. ஆகவே இறுதி முடிவு புள்ளி ஒன்றை இனம் காண முடியாது. ஆகவே இப்படியான கனமான நியமிப்பு வந்து பொருத்தம் இல்லை.